அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நான் உங்கள் சுந்தர். இதுவரை தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் ஆடியோ வெளியிட்டதில்லை, இதான் முதல் முறை. இந்த ரெண்டு வாரமாக மார்க்கெட் சரிஞ்சு இன்றைக்கி ஓரளவு நிமிர ஆரம்பிச்சிருக்கு. இது நாள் வரையும் ஸ்மால் கேப் வாங்குங்க, மிட் கேப் வாங்குங்கன்னு சொன்ன பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் வாங்குங்க, அதில் ரிஸ்க் கம்மி, ஸ்மால் கேப்பில் மிட் மிட் கேப்பில் ரிஸ்க் அதிகம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. நாங்கள் இந்த ஆடியோ வெளியிடுவதன் நோக்கம் பங்குகளை பரிந்துரை செய்வதற்கு அல்ல, பங்குச் சந்தையில் எவ்வாறு பங்குகளை தேர்ந்தெடுக்கலாம் என்பதை கூறுவதற்காகவே. அதனால் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் எங்கள் சைட்லேருந்து வராது. எப்படி ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணலான்ற வேணால் ஐடியாஸ் கொடுக்குறோம். ரிஸ்க் கம்மியான ஸ்டாக்குகள் எவை? மிட் கேப் ரிஸ்க் அதிகமாக, ஸ்மால் கேப் ரிஸ்க் அதிகமாக, லார்ஜ் கேப்பில் ரிஸ்க் கம்மியாக அப்படின்னு பல கேள்விகள். ஸ்டாக் மார்க்கெட்டே ரிஸ்க் தான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க? Mutual fund investments are subjected to market risk. இந்த லைன் கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்படுவீர்கள் ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கும் பொழுதும். ஸ்டாக்ஸ்க்கும் அது பொருந்தும். ரிஸ்க் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. நீங்கள் எஃப்டியில் போட்டாலும் அந்த பணத்தை என்ன பண்ணுறாங்க பேங்க்கு? நீங்கள் எஃப்டியில் போடுற பணத்தை பேங்க் அந்த இன் மற்றொருவருக்கு அது லோனாக கொடுக்குறாங்க. அவங்க அந்த லோன் டிஃபால்ட் பண்ணும்போது உங்களுடைய எஃப்டிலையும் இம்பேக்ட் இருக்கும், அங்கேயும் ரிஸ்க் உண்டு. ரிஸ்க் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. அதனால் ரிஸ்க் ஃப்ரீ ஷேர்ஸ்ன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஜென்ரலாக சொல்லுவாங்க ஃபார்மா ஷேர்ஸ் வந்து இந்த மாதிரி தருணத்தில் ஃபார்மா ஷேர்ஸ்க்கு மூவ் பண்ணிவிடுங்கன்னு. எத்தனை ஃபார்மா கம்பெனிகள் திடீர்னு அமெரிக்கா வந்து அந்த எஃப்டிஏ இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு உள்ள நுழைஞ்சோடனே அதோட விலை விழுத விழுந்திருக்கு இந்த பாஸ்ட் எடுத்து பாருங்கள். அதுக்காக கம்பெனி சரியில்லைன்னு சொல்ல, எல்லா இடத்துலையுமே ரிஸ்க் உண்டு. கம்பெனிகளே ரிஸ்க் எடுத்து தான் ஈக்விட்டி ஷேர்ஸை கொடுக்குறாங்க. கம்பெனிஸ் இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, அவங்க ஒரு ஐம்பது கோடி டேர்ன் ஓவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பிஸ்னஸை வித் விஸ்தரி விஸ்தாரம் பண்ணுறதுக்கு அவங்க எக்ஸ்பேன்ஷனுக்கு அவங்க போகிறாங்கன்னு வைங்க. அவங்கக்கிட்ட மூணு நாலு சாய்ஸ் இருக்குது. ஒன்று, அவங்க பேங்க்குக்கிட்ட போய் லோன் வாங்கலாம், இல்லை அவங்க டிபெஞ்சர்ஸ் ரிலீஸ் பண்ணலாம், கடன் பத்திரங்கள் மார்க்கெட்டில். இல்லை பெரிய பெரிய அமௌண்ட்டில் போகிறாங்க அப்படின்னா பாண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணலாம், இல்லைன்னா அவங்க ஈக்விட்டி ஷேர்ஸ் ரிலீஸ் பண்ணலாம். கம்பெனிகளை பொறுத்தவரையில் பேங்க்கில் கடன் வாங்குறதும் டிபெஞ்சர்ஸ் இஷ்யூ பண்ணுறதும் பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுறதும் அவங்களுக்கு ரிஸ்க் கம்மி. ஈக்விட்டி ஷேர்ஸ் போகிறது அவங்களுக்கு ரிஸ்க் அதிகம். ஏன்னா கடனோ டிபெஞ்சர்ஸோ பாண்ட்ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்க திருப்பி அடைச்சிடலாம், அவங்களுக்கு அது மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே அவங்க ஈக்விட்டி ஷேர்ஸ் ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஒவ்வொரு காலாண்டு முடிவுகளையும் மக் முடிவும் போதும் மக்களை சந்திக்க வேண்டும், ஷேர் ஹோல்டர்ஸை சந்திக்கணும். ஒவ்வொரு பெரிய முடிவு எடுக்கும் போதும் ஷேர் ஹோல்டர்ஸோட அப்ரூவல் வேணும். பப்ளிக் பப்ளிக் சிஸ்டிங் கம்பெனி ஆகிடுச்சுன்னா பப்ளிக் கிட்ட அவங்க அப்ரூவல் வாங்கி ஆகணும். கம்பெனிக்கும் ரிஸ்க் உண்டு.
உதாரணத்துக்கு இப்போது ஒரு கம்பெனி வந்து அவங்களுடைய ஷேர்ஸில் அரசாங்கம் வந்து பங்கு வை அவங்களுடைய கம்பெனியில் அரசாங்கம் பங்கு வச்சுருக்குன்னா அவங்க பங்குகளை வந்து அவங்களால ஈஸியாக விற்கவோ இல்லை புதிய முடிவுகளோ அரசாங்கத்து அனுமதி இல்லாமல் எடுக்க முடியாது. இந்த மாதிரி சில பங்குகளும் இருக்குது மார்க்கெட்டில், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஈக்விட்டின்றது கம்பெனிகளுக்கும் ரிஸ்க், இன்வெஸ்ட் பண்ணவர்களுக்கும் ரிஸ்க். ஈக்விட்டி கொண்டு வந்த காரணம் என்னென்னா பார்ட்டிசிபேஷனுக்காக தான் ஈக்விட்டியை கொண்டு வந்தாங்க. பொதுமக்களும் பார்ட்டிசிபேட் செய்யணும், பொதுமக்களும் முதலாளித்துவத்தை அடைய வேண்டும். நீங்கள் ஒரு நூறுரூபா ஒரு கம்பெனியில் ஷேர் வாங்கினாலும் அந்த கம்பெனியில் நீங்கள் ஒரு ஓனர், ஒன் ஆஃப் the ஓனர்ன்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் அந்த கேபிட்டல் வேர்ல்டுக்குள்ளே அடி எடுத்து வைக்கிறீங்க, ஒரு நீங்களும் ஒரு முதலாளி ஆகுறீங்க. உங்களுக்கு அந்த எண்ணத்தை கொண்டு வந்து நாட்டுக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் ஈக்விட்டி ஷேர்ஸே கொண்டு வந்தாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பேங்க்கால் உதவி பண்ண முடியாதுன்றதால மக்களை நோக்கி, மக்கள்கிட்ட ஈக்விட்டி ஷேர்ஸ் நோக்கி போக வச்சாங்க கம்பெனிஸை. கம்பெனிஸ்க்கும் ரிஸ்க் தான் ஸ்டாக் மார்க்கெட், இன்வெஸ்டர்ஸ்க்கும் ரிஸ்க் தான். சரி, ஸ்திரமாக இருக்கிற ஸ்டாக் வாங்கி போட்டுருங்கப்பா, இது மேலேயும் போகாது கீழேயும் போகாதுன்னு, அந்த மாதிரியும் இருக்க வாய்ப்பில்லை. உதாரணத்துக்கு ஒரு ஷேர் ஆயிரத்தி ஐநூறுரூபா மூணு வருஷமாக இருக்குன்னு வைங்க. இன்ஃப்ளேஷன் படி பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் அந்த ஆயிரத்தி ஐநூறோட மதிப்பு, என் முதல் வருஷம் முடிவில் அந்த மு அந்த ஆயிரத்தி ஐநூறோட மதிப்பு ஏழு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் போட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபாக இருக்கும். ரெண்டாவது வருஷம் அதோட மதிப்பு ஆயிரத்தி முந்நூற்றி பத்தாக இருக்கும், ஏழு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் ரேட்டில். மூணாவது வருஷம் அது ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாயாக மாறும். நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுன்னு நினச்சிட்டு இருக்க அந்த மூணாவது வருஷ கடைசியில் அதோட உண்மையான மதிப்பு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்கு ரூபாய் தான். ஏறக்குறைய பத்தொம்போது பர்சன்ட் அது டிப்ரிஷியேட் ஆகிருக்கும் because of inflation. பார்க்குறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுன்னு இருக்கும், ஸ்திரமாக தான் இருக்குது. ஆனால் it has to beat the inflation இல்லையா? It won't beat the inflation. So risk இல்லாத பங்குகள் கிடையாது, ரிஸ்க் இல்லாத மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கிடையாது, ரிஸ்க் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடையாது. எல்லாவற்றிலும் ரிஸ்க் உண்டு. அதனால்தான் ஃபினான்ஷியல் அனலிஸ்ட், கன்சல்டன்ட் ஆகியவர்களை அணுகி தாங்கள் பங்குகளையோ மியூச்சுவல் ஃபண்டுகளையோ வாங்குவதற்கு முன்பு அவர்களுடைய ஆலோசனையை பெற்று வாங்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.